ஆஹ் குன்னத்தூர் கிராமத்துல தாங்க இருக்கும். இந்த மலாடி குன்னத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த திருவிழா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குலசாமி வந்து பாத்தீங்கன்னா பொங்க வைத்து வழிபட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. என்னென்ன ஊர்ல இருந்து இந்த கோயிலுக்கு பொங்க வச்சிட்டு இருக்காங்க, அதை நம்ம இந்த ஊரை சேர்ந்த வெங்கடேஷ் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். என்னென்ன ஊர் சேர்ந்துங்க இங்க வச்சு பொங்க வச்சிட்டு இருக்காங்க?
இந்த குலதெய்வ வழிபாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராம மக்கள் வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பெரும்பாலும் வந்து குன்னத்தூர், கிளியூர், சீக்கம்பட்டு, பூவனூர், நன்னாவரம், களமருதூர் உள்ளிட்ட கிராமங்கள்ல இருந்து வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வருட வருடம் பொங்கல் வைப்பாங்க. இது வெறும் விமர்சையா நடக்கும். அதாவது பிறந்த பெண்களுக்கு இது வச்சு, அதாவது என்ன பொங்கல் வச்சு எல்லாமே வழிபடுறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் மக்கள் கூடுவாங்க. இதுல வந்து கம்பல்சரி அந்த குலதெய்வ வழிபாடு பண்றவங்க வீட்டுக்கு ஒரு கடா, பன்றி இதெல்லாம் ஐயனாருக்கு ஐயனாருக்கணும் வீரனுக்கு பலி ப- பலி கொடுப்பாங்க. இது வெகு விமர்சையா நடக்கும். இது வந்து ஒரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து இதனால வந்து என்னன்னா மக்கள் வந்து ஒரு ஐதீகம், எங்களுக்கு வந்து ஐயனார் அப்பன் நல்லதை செய்வாரு அப்படின்னு சொல்லி வேண்டுதல் பலிக்குன்ற மாதிரி எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆஹ் கெடா வெட்டுன்னு பாத்தீங்கன்னா ஏகப்பட்டமான கெடா வெட்டு, ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட நூறுக்கு மேற்பட்ட கெடா வெட்டு திருவிழாவா இங்க வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய ஊர்லயும் இதே மாதிரி திருவிழா இருந்தா மறக்காம கமர்ஷியல்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிங்க.
ஐயனார் கோவில்.